ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி Vinu. இது Vinu's Tak Tak channel. ரொம்பவே தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் கொஞ்ச நாள் வீடியோஸ் போட முடியலங்க. சொல்லப்போனால் இந்த சேனல் நான் ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லைன்றதான் உண்மை. லாஸ்ட்டாக நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒரு 45 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. இப்போ திடீர்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா nearly 82 subscribers. Thank you, thank you so much. இதே போல் இனி வரும் காலத்துலையும் உங்கள் அன்பையும் ஆதரவையும் கொடுத்துக்கிட்டே இருங்க. நிச்சயம் நானும் வீடியோஸ் போட்டே இருக்கேன். இன்றைக்கும் பணம் ஈர்ப்பு விதி மணி அட்ராக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக எண்களை பற்றி பார்க்க போகிறோம். எண்கள், ஆமாங்க, எண்களையும் நம்ம வாழ்க்கையும் பிரிக்கவே முடியாது அப்படின்றத என்னைக்காவது நம்ம உணர்ந்திருக்கோமா? உண்மைங்க. பொதுவாக காலையில் எழுந்தவுடனே என்ன பார்க்குறோம்? டைம் என்ன, இன்னைக்கு டேட் என்ன, உங்கள் வயசு என்ன, இந்த பொருள் எவ்வளோ ரூபா அப்படின்னு நம்ம பேசுகிற இந்த மொபைல்ல இருந்து நம்ம டிராவல் பண்ற வெஹிக்கிள்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே நம்பர்ஸ் இருக்குங்க. இதுல பொதுவான சில நம்பர்ஸ் மணி அட்ராக்ட் பண்ணும். அதுவும் நான் சொல்ல போற இந்த நம்பர்ஸ் இம்மிடியட்டா மணி அட்ராக்ட் பண்ணும். நம்ம ஒரு இடத்துல இருந்து காசு எக்ஸ்பெக்ட் பண்றோம், வரல, கண்டிப்பா வரும். ஆனா அதை நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை கண்டிப்பா அது வேணும். காசா பணமா ஒரு சின்ன விஷயம் பண்ணா காசு வரும்னு சொல்றாங்க, பண்ணி தான் பார்க்கலாமே. நான் சொல்ல போற இந்த நம்பரை நம்மளோட இடது கை உள்ளங்கையில, அது என்ன இடது கை உள்ளங்கையில்? மோஸ்ட்லி ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இது வந்து இது நம்ம சொன்னா அது பெரிய சப்ஜெக்டா போகும். நம்ம பாடியில நம்மளோட பாசிட்டிவ் கர்மா எல்லாமே நம்மளோட ரைட் சைடு வலது பக்கம் ஸ்டோர் ஆகும். நம்மளோட நெகட்டிவ் கர்மாஸ் எல்லாமே, நம்மளோட கெட்ட கர்மாக்கள் எல்லாமே இடது பக்கம் ஸ்டோர் ஆகும். அதனால தான் எந்த ஹீலிங் கோட்ஸ்னாலும் சரி, ஹீலிங் நம்பர்ஸ்னாலும் சரி, இப்போ ஹீலிங் ஸ்டோன்ஸ் எல்லாம் போடுறாங்க, நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கு. இப்போ ஈவன் மணி அட்ராக்ட் பண்றதுக்கே கிரீன் அவெஞ்சரிங் இருக்கு, ஜேடு இருக்கு. இதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். ஒரே மொத்தமா சொன்னா உங்களுக்கு குழப்பிடும் இல்லையா? ஒன் பை ஒன்னா சொல்லலாம். கண்டிப்பா இதுல ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. இது செய்யலாம், இது ரொம்ப நல்லா செய்யலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு எனக்கு வரலையா அப்படின்னு தயவு செய்து செய்யலாதீங்க. குறைஞ்சது ஒரு 15 to 21 days ஒரு ட்ரஸ்டோட செய்யுங்க, ஒரு நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் பணம் உங்களை நோக்கி வர்றதை நீங்க பார்க்கலாம். அதுக்காக நான் நாளைக்கே 5 கோடி 10 கோடி வரலாம் சொல்லலை. நீங்க எதிர்பார்க்குற பணம் நியாயமா உங்களுக்கு வர வேண்டிய பணம் அப்படின்னு நான் பிஸ்னஸ் பண்றேன், என்னோட கஸ்டமர், உங்களுக்கு கஸ்டமர் உங்களை நோக்கி வருவாங்க. உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் நடக்கும். பிஸ்னஸ் நடந்தா காசு வரும் இல்லையா? காசு வர்றதுக்கான வழியை இந்த நம்பர் செய்யும். இதுக்கு நம்ம பெருசா ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நம்ம இடது கை உள்ளங்கையில கட்டை விரலுக்கு கீழே சுக்கிரமேடுன்னு சொல்ற ஒரு மேடு இருக்கு. அங்க கிரீன் இங்கால 897 897 இந்த 3 நம்பரை எழுதி அதை ரவுண்டு போட்டுருங்க. நம்பர் எழுதினதுக்கப்புறம் அதோட ரவுண்டு போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம அஃபர்மேஷன் பண்ணல, இதான் அஃபர்ம் பண்ணுங்க. I am attracting money from all the sides. நான் எல்லா பக்கத்திலிருந்து பணத்தை ஈர்க்கிறேன். ஐ ஆம் ஃபினான்ஷியலி செக்யூர் அப்படின்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா தனம் பணம் தினம் தினம் சொல்லுங்க. ரொம்ப ஈஸி. தனம் பணம் தினம் தினம் சொல்லிக்கிட்டே இருங்க. ஜஸ்ட் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குது சொல்லுங்க. அப்படின்னா ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் ஜனம் மன வசி வசின்னு சொல்லுங்க. அதுவும் சொல்லலாம். நம்மளுக்கு ஏதாவது தெரிஞ்ச ஒரு நல்ல அஃபர்ம் வேர்டை ஒரு 7 times to 15 times சொல்லுங்க. இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 3 தடவையாவது சொல்லுங்க. சொல்லிட்டு கண்டிப்பா மதர் எர்த்துக்கு, பூமி தாய்க்கும் யூனிவர்ஸ்க்கும் நன்றி சொல்ல மறக்காதீங்க. எப்பயுமே thank you, sorry, I love you, forgive me இதை வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் ஒரு சுவிட்ச் வேர்ட்ஸ். இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் நமக்குள்ளேயே வரும். பிரபஞ்சத்திலிருந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். ஏற்கனவே ஆரா ஹீலிங், சக்ராஸ் ஹீலிங் பத்தி கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க மணி அட்ராக்ஷன், பணம் ஈர்ப்பு விதின்னு சொல்லிட்டு ஒரு தனி பிளேலிஸ்டே இருக்கு, அதுல போய் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஈர்ப்பு விதி கூட இந்த ரிலீஜன் அந்த ரிலீஜன் இல்லாம எல்லா மக்களும், எனக்கு பணம் தேவைன்னு இருக்கிற எல்லா மக்களும் யூஸ் பண்ற ஒரு ஹீலிங் நம்பர்ஸ் தான் இது. ஒரு ஹீலிங் நம்பர்ஸ். நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஒரு பிளாக்கேஜஸை ரிமூவ் பண்ற, நம்ம கிட்ட இருக்கிற பண தடையை ரிமூவ் பண்ற ஒரு அற்புதமான ஒரு நம்பர்ஸ் இது. இதை வந்து எழுதி கண்டிப்பா எழுதிதான் பாருங்களேன், என்ன நடக்கும் உங்க லைஃப்ல, என்ன மேஜிக் நடக்குன்னு பார்க்கலாம். நிச்சயமா மேஜிக் நடக்கும். ஒரு நம்பிக்கையோட செய்கின்ற பட்சத்துல நிச்சயமா நடக்கும். எழுதி நடந்துச்சுன்னா பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. கமெண்ட்லயும் பதிவு பண்ணுங்க. ஏன்னா அதை பார்த்துட்டு இன்னும் 2-3 பேர் செய்யலாம். ஸோ ஒருத்தவங்களோட பண தேவை பூர்த்தி ஆகும் போது அந்த பிளஸிங்ஸ் இன்னும் உங்களுக்கு வந்து சேரும். அதைத்தான் இந்த பிரபஞ்சமும் விரும்பும். அப்புறம் என்னங்க, இந்த நம்பரை எழுதி எல்லாரும் நல்லா இருப்போம். அன்பை விதைப்போம், அன்பை மட்டுமே விதைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.